வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்முடைய சேனலில் ஜவ்வரிசி வடை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். மேலே நல்லா மொறுமொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக. அதுக்கு ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசியை நல்லா கொதிக்கிற தண்ணியில் நல்லா ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். ஊறட்டும். ஒரு தட்டு போட்டுட்டு ஒரு கப்புக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி போதும். நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ ஜவ்வரிசி வந்து நல்லா ஊறிடுச்சு. அடுத்தது வந்து பெரிய பீஸாக இருந்தால் 2 பீஸும், சின்ன பீஸாக இருந்தால் 4 பீஸும் ப்ரெட்டு இந்த ஓரத்தில் மட்டும் எடுத்துகிட்டு ஒரு தண்ணியில் நனைச்சி சுத்தமாக தண்ணியை பிழிஞ்சிட்டு நம்ம அந்த ஊற வச்ச ஜவ்வரிசியோடு இதை சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணியும் ஜவ்வரிசியும் ஒன்றா போய் ஊறி நல்லா பாருங்கள், நல்லா ஊறி போயிருக்கு. அடுத்தது ஒரு 1/4 கப் அளவுக்கு வறுத்து தோல் நீக்கின வேர்க்கடலை, இஞ்சி பூண்டு தட்டி வச்சது ஒரு 4 பல் பூண்டும் ஒரு சின்ன பீஸு இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் ஒரு 6, கறிவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். எல்லாம் நல்லா ஒன்றா கலக்கிற மாதிரி நல்லா கை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ நம்ம கையை சுத்தமாக கழுவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் போட்டு நல்லா உருண்டை பிடிச்சிக்கலாம். எல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்த பிறகு வடை மாதிரி தட்டிக்கலாம். அதுக்குள்ளே எண்ணெய் காய வச்சு வச்சுருக்கோம். இப்போ தட்டிட்டு இந்த ஓர பகுதியெல்லாம் நல்லா சரி பண்ணிக்கலாம். இது வந்து பிரிஞ்சு போகாது. எல்லாம் ஒன்றா சேர்ந்து நல்லா வடை மாதிரி தட்டி அப்படியே ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிளேட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டு அப்புறமா காய வச்சு வச்சுருக்கிற எண்ணெயில் போட்டு ஒவ்வொன்றா போடலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சமாக விட்டுட்டு நல்லா எண்ணெய் காஞ்சிச்சான்னு சொல்லி செக் பண்ணிக்கலாம். அப்படியே வெந்து நல்லா மேலே வருது. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஜவ்வரிசி வடையை வந்து ஒவ்வொன்றா போட்டுக்கலாம்.
நல்லா வெந்த பிறகு தான் இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா திருப்பி விடணும். அப்போ தான் உடையாமல் வரும். நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி வடை ரெடி ஆயிடுச்சு. மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக வடை வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog Tamil க்கு சப்ஸ்கிரைப்.